இடத்துல உட்காந்துருக்கேன்னா உங்களால் உட்காந்துருக்கிறேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம்
நான் உங்கள் ரசிகர். உங்ககிட்ட குறை இருக்கலாம், என்கிட்டயும் இருக்கலாம். பட் நிறைவு தான் ஜாஸ்தி, அதனால குறைவெல்லாம் மறந்து போயிடுது.
கரெக்டு. அந்த இந்த இடத்துல உட்காந்து வச்சு என்னை பேட்டி கண்டு எனக்காக இவங்க ஒரு 1000 பாட்டுகளை பண்ணுறாங்கன்னா அது நீங்கள் இட்ட பிச்சை.
பிச்சை இல்லை, நான் செய்த பாக்கியம்.
கேளுங்க, அதெல்லாம் கவிஞர் எங்கேருந்து vaali கவிஞராக்கணும் நீங்கள் தானே.
அவளை பற்றி பேசும்போது ஐயோமே,
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சத இந்த தன்னையூர் பிரிவதை பார்த்தவர்களை பாட்டில் சரணம் இருக்கு பார்த்தீங்களா?
என்ன
மன்னனை கண்ட மன்னனும் வரல மாளிகையும் இல்லை அப்படின்னு வரும். ரிமார்க்கபிள். இன்னைக்கெல்லாம் கேட்டேன் அதுக்கெல்லாம் என்ன கிடையாது.
எத்தனை பாடல்கள் அந்த மாதிரி, எத்தனை பாடல்கள்.
இல்லை இல்லை, அண்ணா சொல்லுவார் இந்த கதையை. பெரியார் வந்து தன்னை வந்து வளர்த்தது எப்படின்றத அண்ணா, யானை தன்னுடைய குட்டியை குட்டி தண்ணிக்குள்ளே இறங்க பயப்படும், அதை தள்ளி தள்ளி, அது மாதிரி நீங்கள் யானை நான் குட்டி, தள்ளி தள்ளி வளர்த்து இப்போ எந்த சந்தத்துக்கும் எழுதுகிற ஒரு குவாலிஃபிகேஷன் எனக்கு உங்களால் தான் கிடச்சிது.
ஐயோ ஐயோ
உங்களுக்கு சவுந்தரா எனக்கு டஃபெல்லாம் வந்து நான் பார்த்துருக்குறேன்.
ஐயோ ஐயோ, இல்லை
கோச்சுன்றலாம் அவர் போயிருக்கார்.
இல்லை, அவங்கள்ட்ட எனக்கு கிடைச்ச வெற்றியெல்லாம் அவங்க மாதிரி நல்ல அந்த டீம் ஒர்க் தான்.
ஆனால் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்க முல்ல. ஆமாம்
பாடகர்கள், வாத்தியார், பாட்டு எழுதுகிறவங்க, பாடுறவங்க, ஆர்கெஸ்ட்ரா, டீம் ஒர்க், எல்லாம் டீம் ஒர்க் தான்.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம்.